வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். சமீபத்துல தமிழ்நாட்டுல நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியினுடைய மாபெரும் பொதுக்கூட்டம், அது எதை அடிப்படையாக வைத்து அப்படின்னாக்க, சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தியும் பஞ்சமர் நிலம் மீட்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அடிப்படையாக வச்சும் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பொதுக்கூட்டத்துல சாதிவாரி கணக்கெடுப்ப பொதுவா எல்லாரும் நான் தமிழன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் வலியுறுத்தினாங்க. பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிறத பஞ்சமர் நில மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதாகையை தான் பதாகையில தான் இருந்ததே தவிர அதை பற்றி பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பஞ்சமர் நிலம் மீட்புன்னு பேசல, அவர் பஞ்சமி நிலம் மீட்பு அப்படின்னு தான் பேசினாரு. இந்த இந்த மேடையினுடைய ஒரு முக்கியமான நான் மதிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, அந்த மேடையில அமையப்பெற்ற அந்த பதாகையில பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிறது இருந்தது. திரு சீமான் அவர்கள் பேசும்போது பஞ்சமர் நிலம் அப்படிங்கிற உச்சரிப்பு இருந்தது. அது ஏன் நடத்துறோம் அப்படிங்கிற சொல்றதுக்காண்டி அவரு அதை சொன்னாரே தவிர, அவர் வந்து இந்த பஞ்சமி நிலம் பற்றிய மற்ற இதையுமே சொல்லல. அது ஏர்போர்ட் மூர்த்தி தான் அதை பேசினார். அவரும் பஞ்சமி நிலம் பஞ்சமி நிலம் தான் பேசினாரே தவிர பஞ்சமர் நிலம் அப்படின்னு பேசினார். சரி, அடுத்தபடியா இங்கு வந்து தமிழ் குடியினுடைய வரலாறுங்கிற பேர்ல குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்தவன் குறவன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அது எப்போதும் சீமான் வலியுறுத்துறவர் தான். அவர் நான் குறப்பையம் அவன்லாம் சொல்லியிருக்கிறாரு மேடைகள்ல, அது நம்மெல்லாம் கேட்டிருக்கோம். அவரு அந்த தமிழ் குடியினுடைய ஆதி குறவர்ல இருந்து தொடங்குதுங்கிற மாதிரி அவர் பேசினார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பஞ்சாயத்துகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பெருவாரியான இந்த இன எச்சம் அப்படின்னா அது பறையர்குடி தான். யாராலும் எடுக்க முடியாது. மற்ற எல்லா குடிகளும் நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க தான் ராஜாவா இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு குடிகளை, ஒரு குடியை மட்டும் சுட்டி காட்ட முடியாது. நம்ம ஒரு ஒரு சமூகத்தை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த சமூகமுமே நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு அந்த சமூகத்தை காட்டி சொல்றாங்க. ஒரு தமிழ் இனம் ஆண்ட இனம், நாம இன்னைக்கு ஆட்சி பீடத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுனா அது வேற விஷயம். ஆனா ஒவ்வொரு தனிப்பட்ட குடியும் தமிழ் தேச மேடையில வந்துட்டு நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்க தான் வந்து பாண்டியன் சோழன் அப்படிங்கிற மாதிரியான பேசக்கூடிய சூழல் வந்து இன்றைக்கு தமிழ் தேசிய அந்த அரசியல் தளத்துல அந்த மேடைகள்ல இருக்கு. அது மட்டுமல்லாது ஆதிகுடி அப்படிங்கிறது கெசட் ரெக்கார்ட்ல இருக்கு. ஆதி என்கின்ற வார்த்தை கோர்த்து ஆதி திராவிடர் என்கின்ற பெயர், அது இந்த வரலாறு எழுதக்கூடிய பிரிண்டிங் மிஷின் வந்து வரலா வரலாறுகள் பிரிண்ட் செய்யப்படக்கூடிய காலகட்டங்களில் வரலாற்றுல இந்த பறையர்களை பஞ்சமர்களை எப்படி குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வரலாறும் பர பஞ்சமர்களுடையது அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட அந்த வெள்ளைக்காரன் இவர்களை அந்த பறையன் என்றே குறிப்பிடக்கூடாது, பஞ்சமன் என்றே குறிப்பிடக்கூடாது, ஏன்னா அதை அந்த சொல்லை ஏளனமான சொல்லாக மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிறதுனால திராவிடர் என்று குறித்து எழுதினார்கள். யார் எழுதுனா அப்படின்னா இந்த பர பஞ்சமர்களைத்தான், பறையர்களைத்தான் வரலாற்று குறிப்புகள்ல திராவிடன் எழுதினாங்க. வேற யாரும் எழுதல. தெலுங்குகளையும் எழுதல, மலையாளிகளையும் எழுதல, கன்னடர்களையும் எழுதல, வேற யாரையும் எழுதல, பிராமணர்களையும் அதுல எழுதல. இந்த மண்ணுக்கே சொந்தமான பூர்வ குடிகள் பரபஞ்சமர்கள். ஏன்னா பஞ்சாயத்துங்கிற சொல்லு வந்து இந்த நாடு முழுக்க இருக்கு. இப்ப இந்த இந்த பஞ்சமர்களுடைய ஆய அர்த்தம் அப்படிங்கிறதா அந்த பஞ்சாயத்துங்கிறதுக்கான முழு விளக்கம். பஞ்சமர்கள் கூடி முடிவெடுக்கக்கூடிய இடம், அவர்களுடைய ஆலயம், அவர்களுடைய கோர்ட், அவர்களுடைய ஆட்சி பீடம் அப்படின்னு சொல்லலாம், அவர்களுடைய வழிபாட்டு தலம் எல்லாமே அது அந்த பஞ்சமர்களுடைய ஆய அர்த்தம் என்கின்ற சொல்லில் அடக்கம். இன்றைக்கு பஞ்சாயத்துங்கிறது வந்து ஒரு கோர்ட் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது. ஆனா அந்த காலத்துல இந்த எல்லாமே நான் சொன்ன எல்லாமே அந்த பஞ்சாயத்துங்கிற சொல்லுக்குள்ள அடக்கம். அப்போ அந்த பஞ்சமர்கள் இந்த நாடு முழுக்க வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வரலாறு தான் இந்த நாட்டுடைய வரலாறு. அதை குறிக்கிறதுக்கு எப்படி குறிக்கணும் அப்படின்னா திராவிடன் அப்படின்னு சொல்லி குறிக்கணும் அப்படின்னு தான் அந்த சொல்ல பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த பிராமணர்கள், இந்த பறையர்கள், அந்த காலத்துல அந்தன பறையர்கள் இருந்த இடத்துல இன்றைக்கு நவீன பிராமணர்கள் ஆஹ் யூத வம்சமான வெள்ளை நிற பிராமணர்கள் என்ற அந்த இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவங்களும் நாங்க பஞ்ச திராவிடன்னு அழைக்கப்படணும் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அப்பந்தான் அயோத்திதாஸ் பண்டிதரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ஆதி திராவிடர்னு நாங்க அழைக்கப்படணும். ஏன்னா திராவிடர் அப்படிங்கிறதுக்கு ஒரு பல்வேறு சமூகங்களாக இந்த நாட்டுல பிரிந்துபட்ட ஒரு நிலையில எங்களை நாங்க ஆதிகுடிங்கிறதுனால தனித்தன்மையோடு எங்களை அழைக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் ஆதிங்கிற வார்த்தையை சேர்த்து ஆதி திராவிடாஸ், ஆதி திராவிடர் என்று நாங்க அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரினாங்க. அதை கேட்டு பெற்றார்கள். அந்த வலிமை அவங்ககிட்ட அந்த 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 காலத்துல இருந்தது. அப்படி கேட்டு பெற்றார்கள். வெள்ளைக்காரன் மறுக்கல, ஏன்னா உண்மையை மறுக்க முடியாது. அப்போ ஆதி திராவிடர் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை, அந்த அடைமொழிய, அந்த பட்டத்தை இந்த பறையர்களுக்கு கூடுதலாக, பறையர்களுக்கு ஒரு பேர் இல்லை, இன்னும் பறைய பல பேர் இருக்கு. ஏன்னா பறையன்னு சொன்னாலே அது சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லு. பறை, பறையன் என்பது சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லு. அதுதான் சிவன். அந்த சிவன் தான் வந்து இந்த உலகத்தினுடைய மூலம். சூரியன் தான் இந்த சூரிய குடும்பத்தின் மூலம். அந்த சூரியனைத்தான், ஒளியத்தான் ஆதி காலம் தொட்டு நாம வணங்கி வர்றோம். உருவ வழிபாட்டுக்கு முந்தைய வழிபாடு ஒளி வழிபாடு, சூரிய வழிபாடு, பறை பிறை வழிபாடு. பகல்ல பகலவனான சூரியனையும் இரவுல சந்திரனையும் வணங்கக்கூடிய, அதாவது பறையையும் பிறையையும் வணங்கக்கூடிய ஒரு மரபு நம்மளுடைய மரபு. அதனாலதான் அந்த ஆதி பறையே வந்து நம்ம கிட்ட சக்தியாக உருவெடுத்தால், சிவனாக உருவெடுத்தால் அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த வழிபாட்டு முறைகள்லாம் நமக்கு இருக்கு. அந்த சிவசக்திக்கு நம்ம பல்வேறு பெயர் கொடுத்து இன்றும் வழிபாட்டுல நம்ம வச்சிருக்கோம். எல்லா தெய்வங்களும் அதைத்தான் குறிக்கும். அந்த சூரியனை தான் குறிக்கும், பறையத்தான் குறிக்கும், பறையனைத்தான் குறிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. எந்த ஆன்மீகவாதிக்கும் எந்த வரலாற்று ஆசிரியர்களுக்கும் இருக்கவே முடியாது. வா வழியே கிடையாது அதுக்கு. அப்போ இந்த ஆதி என்கின்ற சொல்லு ஆல்ரெடி கெசட்ல இருக்கு, தமிழ்நாடு கெசட்ல இருக்கு. ஆதி திராவிடர் என்கின்ற அந்த வார்த்தை பறையர்களுக்கு ஏற்கனவே இருக்கு. இந்த பறையர்கள் ஏன் இந்த ஆதி திராவிடர்ங்கிற வார்த்தையை கோரினாங்க அப்படின்னா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பறையன்னே சொல்லணும், நம்ம அதே இதுல அவங்க யாரு ஆஹ் அதை ஏளனம் பண்ணாலும் நம்ம அந்த பேர்ல தான் நிக்கணும், அந்த பேர்ல தான் எழணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அத அயோத்திதாஸ் பண்டிதர் கேட்கல, இவர் சீனியர்.
ஒரு பேரை வந்து இந்த மக்களை அந்த ப-, பறையன்னும் பஞ்சமன்னும் ஏளனப்படுத்தி பேசுறாங்க. அந்த ம-, ஒரு நிலை இங்க இருக்கு. அப்ப இந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டணும் அப்படின்னாக்கா ஒரு புது பெயர் பரிணாமத்துல வந்து நாம எழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கருத்து, ஐயா அயோத்திதாஸ் பண்டிதரோட கருத்து, காத்தவராய வள்ளுவனுடைய கருத்து. பறையன்னு சொல்லணுங்கிறது யாரோட கருத்து அப்படின்னாக்க ஸ்ரீனிவாச பறையனுடைய கருத்து. தாத்தா இரட்டைமலை ஸ்ரீனிவாச பறையனார் அவனுடைய கருத்து. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி ஒன்று கூடி வந்துட்டாங்க. வந்துதான் ஆதி திராவிடருங்கிற அந்த ஒரு பெயரை இந்த மக்களுக்கு அபிஷியலா பெற்றுக் கொடுத்தார்கள். இப்ப இந்த திராவிடர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் வந்து திரிவேதன் அப்படிங்கிற அர்த்தத்துல இருந்து உருவாக்கப்பட்ட சொல்லுதான் அது. அதே அதுவும் இந்த பஞ்சமனையும் பறையனையும் குறிக்கக்கூடிய சொல்லுதான் திராவிடன். அது ஒண்ணும் முரண்பட்ட இந்த இந்த சமூகத்துக்கு முரண்பட்ட சொல் கிடையாது. வேற எந்த சமூகத்துக்கும் பொருந் பொருந்தாம இருக்கலாம். பறையன்கிற ஒரு சமூகத்திற்கு, பறையருங்கிற ஒரு சமூகத்திற்கு ஆதி திராவிடர் அப்படிங்கிற சொல்லு பொருந்தாத சொல்லே அல்ல. இப்ப இன்னைக்கு நாம் தமிழர் மேடையில இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து தெலுங்கர்கள் இன்னைக்கு திராவிடர் அப்படின்றாங்க. புரியாத நிலையில அது மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்கோம். நானும் நினைச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனா அதனுடைய உள்ளார்ந்த எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது திராவிடன் அப்படிங்கிற சொல்லு பறையனுக்கு மட்டும்தான் பொருந்தும். திரிவேதன் மூன்று வேதங்களுக்கு சொந்தக்காரன் அப்படிங்கறதான். ஆதியில தோன்றிய வேதம் மூன்று வேதம் தான். அது வந்து அந்தணப்பறையனுடைய வேதம் தான். அந்தணப்பறையன் யார் அப்படின்னா சிவன், சித்தன், மலை சித்தன். வேடனாக வாழ்ந்த காலத்தில் இந்த மானிடர்கள், இந்த பறையர்கள் மலையிலே வரையிலே வேடனாக வாழ்ந்த காலத்தில் அவர்களை தலைமையேற்று நடத்தியவனாக அறியப்படுபவன் சித்த பெரும்பறையன், காளையன். அந்த காளையன் யார் அப்படின்னா அவன் ஆதி வேடன், வேட தலைவன். அந்த ஆதி வேட தலைவன் அவனுக்கு தான் வந்து திருவேடன். திரு அப்படிங்கிறது அவன் சூரியனாக அறியப்பட்டவன், மக்களால் நம்பப்பட்டவன். அதனாலதான் அவனுக்கு திரு அப்படிங்கிறது. அவன் பெயராலதான் இன்னைக்கு எல்லாரும் திரு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒருத்தரை குறிப்பிடுறதுக்கு மரியாதை சொல்லாக திரு என்கின்றதை பயன்படுத்துறோம். திரி அப்படின்னா பெண்ணு, சக்தி. திரு அப்படின்னா அது ஆண், சிவனை சொல்லக்கூடியது. அப்போ இந்த திருவேதன் அப்படிங்கிறது தான் திராவிடன்.
திருவேடன், வேடன் அப்படிங்கிறதுதான் வேதம், அப்படி வேதன் வேதன் அப்படின்னு புரிஞ்சுது. அந்த சொல்லு தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். திருவேடன், திருவேடத்தி அப்படி சொல்லலாம். திருவேடன் அப்படின்னா அது ஆதிசிவனை, ஆதிசிவனான சூரிய பிறப்பாக அறியப்பட்ட மலை சித்தனை மலை வேந்தனை சொல்லக்கூடியது. வேந்தன்னா வேதாந்தன், சிவனாக அறியப்பட்டவன். அப்போ அவனை சொல்லக்கூடியதுதான் அந்த திருங்கிற வார்த்தை. அப்ப இவங்க யாரு அப்படின்னா மூத்த முதல் குடி மாந்தர்கள் பறையர்கள். யாரு? இன்றும் அதே பெயரை தக்க வைத்து அந்த மலையில் உற்பத்தியாகிற போது அந்த வேடனாக வாழ்ந்த காலகட்டங்களிலிருந்து இன்று வரை அந்த ஒரே பெயரை தாங்கும் மாந்தர்கள். இன்றைக்கு தமிழ் தேசிய தளத்துல வந்து குறவர், குறிஞ்சி அப்படின்லாம் பேசுறாங்க. இது இடைக்காலத்துல வந்ததுதான். தொல்காப்பியன் வந்து ஆஹ் குறிஞ்சின்னே எழுதி வச்சுட்டு போனா அப்படிங்கிறதுக்கு உங்களால மூல சுவடியை காட்ட முடியாது, எதுவுமே உங்ககிட்ட இல்ல. அச்சடித்த புத்தகத்தை காட்டுவாங்க. குறிஞ்சி அப்படிங்கிறதான் வந்து மலை உச்சி அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்றதுக்கு உங்ககிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. நூல்களை காட்டுவாங்க, அச்சடிச்ச நூல்களை காட்டுவாங்க. நான் தமிழையே காட்டுறேன், தமிழ் சொல்லு அதுக்குள்ள உள்ள அர்த்தங்களை வச்சு நான் பேசுறேன். திருவேடன் அப்படிங்கிறதான் திரிவேதன், திரிவேதி அப்படிங்கிற அந்த சர்நேம் எல்லாம் வடநாட்டுல அது சமீப காலத்துல இருநூறு வருடங்களுக்குள்ளாக உருவாக்கப்பட்ட ஒரு சர்நேம் தான் திரிவேதி. அப்படின்னா மூன்று வேதத்தை ஓதுறவன் அர்த்தம். மூன்று வேதத்தை ஓதுறவன் வந்து நவீன பிராமின். ஆனா மூன்று மூன்று வேதத்தை உற்பத்தி பண்ணினவன் வந்து ஆதி வேடன். திரிவேதன்னா அவன் சிவன் அர்த்தம். திரிவேதன் வேற, திரிவேதி வேற. திரிவேதி ஓரலா அந்த வேதங்களை ஓதுறவங்க. திரிவேதன் அப்படின்னா அது மலையில வேடனா வாழ்ந்த சிவன், அவனும் அவனோட மக்களும். இந்த சிவ சாம்பவ பறையர் குலத்தார். சாம்பவன் அப்படின்னா சுயமாக வந்தவன், சுயம்பன் அப்படிங்கிறதா சாம்பவன் அப்படிங்கிற அந்த திரிபாக இன்றைக்கு சொல்லப்படுது. அப்போ அந்த சிவனுடைய வம்ச வகைராக்களே இந்த பறையர்கள். சிவன் உயிர்களின் மூலம் சூரியன் தான் சிவன். அந்த சூரியனாக அறியப்படுறதுனாலதான் இந்த மாந்தன் சிவ பெரும் பறையனாக, ஆதி சிவசித்தனாக, மலை மாந்தனாக, மலை வேந்தனாக நாம் நாம் அறிகின்ற, நம்மால் அறியப்படுகின்ற வழிபாட்டு கடவுள். சிவனுடைய பல்வேறு பெயர்கள் நாதமுனி, முனி ஈஸ்வரன், சுடலை ஆண்டவன், ஐயனார், ஐயப்பன், காத்தவராயன், செங்கல்வராயன், இன்னும் இவ்வளவு பேர் இருக்கு, கணக்கே இல்லாத பேர். பெரிய ஆண்டவர், மகாதேவ், வடக்க சொல்லுவாங்க வடநாட்டுல மகாதேவ் அப்படிம்பாங்க. எல்லாமே சிவன் தான். கைலாயநாதன் அப்படிம்பாங்க. என்னுடைய குலதெய்வம், என்னுடைய சாத்தனார் வந்து கைலாயநாதன். நான் வணங்குற மூல முதல் தெய்வம் அப்படிங்கிறது கைலாயநாதன். கைலாயநாதன்னாலும் சிவன் தான். நாராயணன் அப்படின்னாலும் சிவன் தான். அப்ப இந்த எல்லாத்தோட ஒன்றிய ஒரு சமூகம் எந்த சமூகம் அப்படின்னாக்கா அந்த பறையர் சமூகம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவங்க கீழே இறங்கி வந்துட்டாங்க, நாகரிகம் படைச்சு வாழ்ந்துட்டாங்க. எல்லாருமே கீழே இறங்கி வந்துட்டான். பிற கீழே இருந்து தொழிலுக்காக வேண்டி மேல போனவனை தான் குறவன்னாங்க பின்னாடி. அதுவும் இங்கெல்லாம் வந்து ட்ரேடிங்காக மற்றவர்களுடைய வருகை ஏற்பட்டு மற்ற போர்கள்லாம் வந்து இந்த மண்ணு அடுத்தவர்களுடைய ஆளுமைக்குள்ள போன பிறகுதான் குறவன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னர் குறவன் கிடையாது, பறையன் தான். அதுக்கு முன்னர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயாச்சுன்னா எல்லாரும் பறையன் தான், குறவன்கிற சொல்லு கிடையாது. கீழ இருந்து மேல போனவன, தொழிலுக்காக வேண்டி மேல போனவனை தான் குறவன்னு சொன்னாங்க. இந்த குறவனுக்கு இணையான சொல்லு வந்து அரபு நாடுகள்லயும் இருக்கு. அடுத்த பதிவுல நான் அதை விவரமா சொல்றேன். அப்ப இந்த சொல்லு வந்து குறவன் என்கின்ற சொல்லு வந்து பிற்காலத்துல வந்த சொல்லு. இப்போ குறிஞ்சி, குறிஞ்சி மலை வேந்தன் அப்படின்றாங்க, குறிஞ்சி வேந்தன் அப்படின்னு முருகனை சொல்றாங்க. இந்த நாம் தமிழர் வந்து முருகன் வேற சிவன் வேற அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது, முருகனும் சிவனும் ஒண்ணுதான். அது எந்த இடத்துலனாலும் நம்ம வந்து அது அது பற்றி வாதம் செய்யறதுக்கு நாம் தயார். இப்போ முருகனுடைய மலை, அதாவது முருகன் வாழக்கூடிய அறுபடை வீடுகள்ல மூலத்தலமான திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம், திரு அப்படின்னா சூரியன், பறையன், பரங்குன்றன். பரங்குன்றன்னா பரத்துல இருக்கக்கூடிய குன்று, பெருமலை உச்சின்னு அர்த்தம். அங்க இருக்கக்கூடிய குன்றன் இங்க சிறு குன்றுல வந்து அமர்ந்திருக்கிறான், அவனுக்கு நம்ம கோயில் அமைத்து வழிபட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு.
இது யாராலும் மறுக்க முடியுமா? முடியாது. அப்போ ஆதிக்குடி அப்படிங்கிறது பறையர்குடி தான். என்றோ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க கீழே இறங்கி வந்துட்டாங்க எல்லாருமே. இந்த ஆஹ் நாம் தமிழர் சொல்றாங்க, ஆதியில தோன்றினவங்க குறவர்கள், குறிஞ்சில தோன்றினாங்க, இடையில வந்து இடையனானாங்க, கோனாரானாங்க, கீழே வந்து பள்ளரானாங்கிற மாதிரிலாம் நாம் தமிழர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்ல பெரும்பாலான மக்கள், எல்லா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாயத்துகள்ல இருக்கக்கூடிய மக்கள் பறையர்களா இருக்கிறாங்களே, பெருவாரியா இருக்கிறாங்களே, பெரு ஊர்களை கொண்டிருக்கிறாங்களே, பெரும் குடியிருப்பை கொண்டிருக்கிறாங்களே, பெரும் ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறாங்களே, அது எப்படி? அப்ப குறவர்கள் எங்க? அது பெருங்குடி சமூகமான மூல சமூகம் பெருங்குடியால இருக்கணும், அவங்க எங்க? இல்லை. இங்க இருந்த இங்க கீழே இறங்கி வந்து நாகரிகம் அமைத்து வாழ்ந்த நாகர்களான பறையர்கள், ஆஹ் பறையர்களுடைய அந்த கிளை பிரிவுகள் தான் எத்த அத்தனை கிளை பிரிவுகளும் அவர்களில் ஒரு கிளைதான் இந்த குறவர்கள். இது பற்றி ரொம்ப டீப்பா வாதாடுறதுக்கு நாம தயார். இதை வந்து நாம் தமிழர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த மாதிரி சொல்ல வரல. பறையர்கள் புரிஞ்சுக்கணும். கோடிக்கு மேல இருக்கக்கூடிய சமூகமான பறையர் மக்கள் இந்த கூற்றை புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் பூரா சிதறடிக்கப்பட்டிருக்காங்க பறையர்கள். பறையர்கள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, மும்பையில இருக்கக்கூடிய தமிழர்கள்ல பாதிக்கு பாதி பறையர்கள் தான். பெங்களூர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள்ல பாதிக்கு பாதி பறையருங்கிற ஒரு குடிமக்கள் தான். வேற இன்னும் பல்வேறு நாடுகள்ல வாழக்கூடிய மக்கள், மலேசியா, சிங்கப்பூர்ல வாழக்கூடிய மக்கள்ல பகுதி மக்கள் பாதி மக்கள் பறையர்கள் தான். இலங்கையில வாழக்கூடிய தமிழர்கள்ல பாதி மக்கள் பறையர்கள் தான். அடிச்சு சொல்ல முடியும் நம்மளால. உலகத்துல அயல் நாடுகளுக்கு அதிகமாக குடிபெயர்ந்த இருநூறு வருடமாக வெள்ளைக்காரன் இங்க இருந்து வந்து பறையர்களைத்தான் வந்து கப்பல் கப்பலா வெளிநாடுகளுக்கு அனுப்பி வச்சிருக்கான். வெளிநாடுகள்ல உள்ள ப்ராஜெக்டுகள்ல வேலை செய்யறதுக்கு பறையர்களை தான் வந்து அடிமையா பிடிச்சு கொண்டு போயிருக்கான். பறையர்களை தான் வீழ்த்தி அவங்கள இந்த வெள்ளைக்காரனுடைய அவங்க கூட நடந்த போர்கள்ல தான் பறையர்கள் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு விட்டார்கள். மற்றபடி அந்த ஆஹ் இஸ்லாமியர்களோட போரிட்டதுலயே அவங்க முழுசா சிதறி போயிடல. ஆஹ் இந்த மத மார்க்கம் அப்படிங்கிற அந்த எதுலையுமே அவங்க முழுசா மழுங்கி போயிடல, சிதறி போயிடல, அவங்க பண்பாட்டு கலாச்சாரத்தை இழந்துடல. வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் முழுசா இவங்க சிதறடிக்கப்பட்டுட்டாங்க. அதைத்தான் இந்த பறையர்கள் நல்லபடியா புரிஞ்சுக்கணும். வெள்ளைக்காரனும் அதே உணர்ந்திருந்தான். அதனாலதான் அவன் பஞ்சமர் நிலத்தை கொடுத்துட்டு போனான். பஞ்சமர்களுக்கு நிலம் கொடுத்துட்டு போனோம், விவசாய நிலம் கொடுத்துட்டு போனோம். ஏன்னா அவங்க நல்லபடியா வாழ்ந்தவர்கள். அவங்கள்ட்ட நூறு வருஷமா சண்டை போட்டு புடுங்கின இடங்கள் தான் நம்ம கிட்ட, நம்ம ஆளுகைக்கு உட்பட்டது. இப்ப நாம நூத்தம்பது வருஷமா ஆண்டுட்டோம். இப்ப நாம கிளம்பும் போது அவங்களுக்கு அவங்க பல தலைமுறைகளாக வீழ்த்தப்பட்டு எதிரிகளாக்கப்பட்டு அவர்கள் பண்பாட்டு நாகரிகத்தையும் மேன்மையை இழந்து தவிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நிலத்தை கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி வழங்கப்பட்ட நிலம் தான் தமிழ்நாடு அளவுல பனிரெண்டு லட்சம் ஏக்கருக்கும் மேலாக வழங்கப்பட்ட பஞ்சமர் நிலம். இந்த பஞ்சமர் நிலத்தை இவர்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதா புதியதாக அமைந்த அமைத்த ஆட்சியாளர்கள் அவர்களுடைய விருப்பம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அந்த நிலத்தை சுதந்திர இந்தியாவுல இந்த மக்கள் பெற்று எழுந்து விடக்கூடாது என்பதில் தெள்ள தெளிவா இருந்திருக்கிறாங்க. அப்போ அதை நாம புரிஞ்சுக்கணும். அதை அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த பறையர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். இப்ப இந்த தமிழ் தேசிய தளத்தினர் வந்து பஞ்சமர் நிலத்தை மீட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்னா ஒரு காலம் இல்லை. இந்த பறையர்கள், பஞ்சமர்களாகிய பறையர்கள் வந்து தானே அரசியல் ஒரு ஒருங்கிணைப்பை செஞ்சு ஒரு ஜனநாயக அரசியல் பாதையில எல்லாரோடும் கலந்து பயணிக்க தயாராகி ஒரு ஒற்றுமையை காட்டுனா தான் இவர்களுக்கு ஓரளவு சாதனை படைக்க முடியும். அப்போ அந்த முயற்சிகள்ல இந்த பறையர்கள் இறங்கி ஆகணும். எந்த கட்சியுமே நம்ப கூடாது. திருமாவளவனை கூட நம்ம நம்ப கூடாது. திருமாவளவன் பஞ்சமி நிலம் தான் பேசுவாரே தவிர பஞ்சமர் நிலம்னு பேச மாட்டார். அவரும் தேர்தல் வரும்போது மட்டும் தான் பேசுவாரே தவிர அதுக்கப்புறம் பேச மாட்டார். இப்ப நாம் தமிழர் புதுசா அந்த அந்த பஞ்சமர் நிலம்னு பேசி இருக்கிறாங்க, வரவேற்கிறோம். ஆனா இவர்கள் அதை அதை பற்றி டீப்பா எதையுமே பேசுறதுக்கு தயாரும் இல்லை. பறையர்களை ஆதிகுடி அப்படிங்கிற அந்தஸ்துல இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சிகள்ல நாம் தமிழர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்கிறோம். அப்ப இதை இந்த பறையர்கள் புரிந்து கொள்ளணும்.
பறையர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் நம்பாம தன் சமூகத்தை ஒருங்கிணைத்து உலகளாவிய நிலையில ஒருங்கிணைத்து தன் பேரை இரட்டை தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் சொன்ன மாதிரி அந்த மூல பெயரில நான் பேர்ல நாம ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் அதை தூக்கி நிறுத்தி அது பேரொளி. பறையன் அப்படிங்கிறது பேரொளி கொண்ட சூரியனை சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையில நாம ஒருங்கிணைந்தா மட்டும்தான் நாம வெற்றி பெற முடியும். பறையன்னாலும் பஞ்சமன்னாலும் வேற வேற கிடையாது. ஐயன்னாலும் பறையன்னாலும் பஞ்சமன்னாலும் வேற கிடையாது. பர ஐயன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன். கிறிஸ்தவ மதத்துல பைபிள்ல தமிழ் படித்து வச்சிருக்கிறாங்க, பரமண்டலத்தில் இருக்கக்கூடிய எங்க பிதாவே. அதே அந்த பிதா நம்ம சொன்னது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நாம பர ஐயன்னு சொன்னோம். அதான் பறையன். அவனைத்தான் நம்ம வணங்குறோம், இன்றும் வணங்குறோம், நாளைக்கு வணங்குவோம். அது திரு திரி மூன்று காலங்களுக்குமானது. அப்போ அந்த பெயர்ல நாம ஒருங்கிணையணும். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய அந்த அடையாளத்தை, அவர்களுடைய திருவுருவத்தை அந்த சிவனாக எண்ணி நாம தூக்கி நிறுத்தணும். அப்பந்தான் நாம இந்த பறையர்கள் எல்லா வகையிலையும் முன்னேறி நாலு பேரை போல நம்ம நடக்க முடியும். இன்ப துன்பங்கள் இந்த உலகத்துல எல்லா மானிடர்களுக்குமானது. நமக்கு இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், இரண்டும் கலந்த கலவைதான் இந்த வாழ்க்கை. அதனால நாம் நாம இருக்கும்போதுதான் ஓரளவு நம்ம நாலு பேரை அந்த காலத்துல சொல்லுவாங்க, நாலு பேரை மாறி நாமளும் வாழணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பேரை மாறி நாமளும் வாழணும் அப்படின்னாக்க நாம நமது சுயத்துல நிக்கணும். அப்போ பறையன்கிற சொல்லையும் பஞ்சமன்கிற சொல்லையும் நாம காப்பாத்தி இந்த இதற்கு பின்னாடியான அத்தனை துணை பிரிவுகளுடைய அந்த அடையாளங்களையும் காப்பாத்தி நம்ம வரலாறை நாம தூக்கி நிறுத்தினா மட்டும் நாம நல்லா வாழ்வோங்கிறத தெரிவிச்சு அடுத்த பதிவுல சந்திப்போம். இது இந்த அடுத்த பதிவை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறக்காண்டி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாம வீடியோ போடும்போது உங்களுக்கு அது தெரிய வர வாய்ப்பு இருக்கு, உடனடியாக பார்க்கலாம். பறையர்கள் பெருவாரியான வகையில இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்து மேலும் மேலும் ஆன காணொளிகளை கண்டு வாருங்கள் என வேண்டி அடுத்த பதிவில் சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.